Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் முப்பதாம் நாள், சித்திரை மாதத்தின் கடைசி நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திங்கட்கிழமை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். அப்பாடா என்று ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நாளாகவே இன்றைய நாள் காணப்படுகிறது. கண்டிப்பாக பயணங்கள், உத்தியோகங்கள், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் டக்கு டக்கு டக்குன்று வரக்கூடிய வைகாசி மாதத்திலிருந்து நல்ல காரியங்கள் ஏற்படும். நிலம் வாங்குவது, வீடு வாங்குவது போன்ற விஷயத்திற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து இன்றையிலிருந்து பேசுவது அதற்கேற்றவாறு உங்களுக்கு இனிமையான சூழ்நிலை ஏற்படும். தொழிலில் ஏற்றங்கள் பெறக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக புது முயற்சி வெற்றி திருவினையாக்கும். மனதில் இருந்த சோம்பல் கண்டிப்பாக படிப்படியாக விலகும். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் இருந்த இடைவெளிகள் குறைவதற்குண்டான அமைப்பை இன்றைய நாள் பெற்றுத்தரும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதற்குண்டான அமைப்பும் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய விஷயங்கள் அனுகூலமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில் ஏற்றம், தொழிலில் ஏற்றம், வியாபாரத்தில் ஏற்றம் என்ற அமைப்புக்குண்டான நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வதற்குண்டான அமைப்பை பெற்றுத்தரும். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை மட்டும் கவனமாக வைத்து கொள்ளுங்கள். செலவு கண்டிப்பாக வரும். அது சுப செலவாக மாற்றிக்கொள்வது கண்டிப்பாக சிம்மத்திற்கு ஏற்றமான அமைப்பு ஏற்படும். அந்யோன்யம் அதிகரிக்கும். துணை அல்லது துணைவியாரிடம் இருந்த மனத்தாங்கல்களை படிப்படியாக நீக்கி கொள்ளக்கூடிய காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். லாபம், சந்தோஷம், ஏற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வதற்குண்டான அற்புதமான காலகட்டம். ஏற்றத்தின் அமைப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது, மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த தடைகளெல்லாம் இன்று தவிடுபடியாக்கி முன்னோக்கி வைக்கக்கூடிய காலகட்டம். அட்மிஷனுக்காக அலைந்து கொண்டிருந்த குழந்தைகள் நல்ல செய்தி வருவது மனதில் ஒரு தெளிவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தந்தாலும் புதிய அறிமுகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் மட்டும் கோபதாபம் இல்லாமல் வரக்கூடிய முப்பது நாட்களும் மிக கவனமாக கையாளக்கூடிய காலகட்டம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், சுபவிரயம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வண்டி வாகனங்களில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் போதும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் பொறுமையாக கையாளக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றம் அனுகூலங்கள் கணக்கும். கண்டிப்பாக ஓய்வுக்கு அதிக முக்கியத்துவம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் அந்த அளவுக்கு உழைத்திருப்பீர்கள். இந்த சந்திராஷ்டம நாளிலாவது ஓய்வுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு போன்ற விஷயம் ஏற்றங்கள் காணப்பட்டாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருடைய தேகாரக்கம் மனதை வருட செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அவர்களுடன் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து கொள்ளக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மையும் எல்லா சந்தோஷமும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எதிரிகள் விஷயத்தில் இந்த பதட்டம் படிப்படியாக குறைவதற்கு உங்களோட முயற்சி மிக முக்கியம். தான் உண்டு தன் வேலையொன்று தன் கடமை ஒன்று என்று இருந்து கொண்டு பஞ்சாயத்துக்கு ஆளை வைக்காமல் உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நீங்களே பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நன்மைகள் காணப்படும். தொழில் இடத்தை குரு பார்ப்பதனால் புது தொழில் தொடங்குவதற்கும் பெரிய அளவுக்கு நன்மைகள் செய்வதற்கும் தயாராகி கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நன்மைகள் அணிவகுத்து வரக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட எந்த பயணங்கள் வந்தாலும், உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் வந்தாலும் மீனராசிக்காரர்களை எடுத்துக்கொள்வதே நன்மையான சூழ்நிலை ஏற்படும். புதிய முதலீடுகளுக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு அது கிடைக்க பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.